திருடனுக்கு காட்சி அளித்த கண்ணனும் பலராமனும். இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஆன்மீக கதை தான் கொண்டு வந்திருக்கேங்க. நம்ம கடவுள் பார்க்குறதுக்காக கோயிலுக்கு போவோம், பூஜைகள் பண்ணுவோம், வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி அபிஷேகம் ஆராதனை இது எல்லாமே பண்ணுவோம். ஆனாலுமே கடவுள் நம்ம கண் முன்னாடி வராரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு அவர் காட்சி தருவார், இல்லை யாருக்கு வந்து அவர் ஆசையை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர் இருக்கிறாருன்னு நம்புறவங்களுக்கு மட்டும்தாங்க. அதை தான் இந்த கதையும் சொல்லுது. சரி வாங்க என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாமா? ஐயரே, நான் திருடும் நகையில் உனக்கு பங்கு வேணுமா அப்படின்னு ஒரு கிருட திருடன் வந்து ஐயர்கிட்ட கேட்குறாரு. தினமும் காலையில் ஒரு அந்தணரோட வீட்டில் அவரோட திண்ணையில் உட்காந்து ஸ்ரீனிவாசர் ஐயர் அப்படிங்கிறவர் கிருஷ்ணனுடைய பாகவத கதையை வந்து உபன்யாசம் செய்வார். இதை அந்த ஊரில் இருக்க எல்லாருமே கேட்டு ரசிச்சுட்டு வருவாங்க. அந்த ஊர் தலைவரும் அதை ரொம்ப விருப்பத்தோடு கேட்டும் ரசிச்சும் வருவாங்க. ஒரு நாள் இவங்க உபன்யாசத்தில் கிருஷ்ணரும் பலராமனும் பசுக்களை மேய்ச்சி வர கதையை பற்றி உபன்யாசம் செய்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் கழுத்தில் இருக்கிற பொன்னகைகள், பாலர பலராமனுடைய கழுத்தில் இருக்கிற பொன்னகைகள் பற்றியும் அழகாக வர்ணித்து அவர் அன்னைக்கு உபன்யாசத்தை முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக வராருங்க. கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பார். ஓய் ஐயரே கொஞ்சம் நில்லும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தின் மறைவிலிருந்து வராங்க. அப்போ யாருன்னு சொல்லிட்டு இந்த ஐயர் திரும்பி பார்க்குறாரு. கையில் கத்தியுடன் ஒட்டிய வயிறோடு ஒரு திருடன் வந்து நிற்கிறாரு. ஸ்ரீனிவாச ஐயர் அதிர்ச்சியாகி ஓடுறதுக்கு ரெடியாகிறாரு. உடனே திருடன் வந்து அவரை மடக்கி பிடிச்சி மரத்தோட மறைவுக்கு அழைத்து போயிட்டு அவரோட கழுத்தில் கத்தியை வச்சு சத்தம் போடாமல் நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்கிட்ட எந்த பொருளும் இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால் கொஞ்ச நேரம் முன்னாடி ரெண்டு சிறுவர்கள் மாடு மேய்க்கிறத பற்றி சொன்னல, அவங்க நிறைய நகைங்களை போட்டு வருவாங்கன்னு சொன்னீங்களே, அவங்க எங்கே வருவாங்கன்னு சொல்லு, உன்னை விட்டுறேன் அப்படின்னு அந்த திருடன் வந்து அந்த ஐயர்கிட்ட சொல்கிறாங்க. ஸ்ரீனிவாச ஐயரோ உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே, ஓ நம்ம கண்ணன் கதையை நிஜம் நம்பிட்டான் போல, அதனால தான் சரி இப்போ இவன்கிட்ட தப்பிக்கிறதுக்கு இதை நிஜம் போலவே காட்டிக்கணும்னு சொல்லிட்டு, அப்பா இங்கிருந்து எட்டு மைல் தூரத்தில் ஒரு காடு இருக்குது, அங்கே தான் அந்த சிறுவர்கள் வருவாங்க, இப்போ உச்சி நேரம் ஆச்சு, இந்நேரம் அவங்க மாடுங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, இப்போ நீ போனேன்னா உனக்கு நல்ல வேட்டை தான், போய் அங்கே கிளம்பு அப்படின்றாங்க. சரி சரி நான் இப்போயே போகிறேன், நீ கூறியதை பார்த்தா அவங்கக்கிட்ட நிறைய நகை இருக்கும் போல், நான் திருடுற நகைகளை உனக்கு எதுவும் பங்கு வேணுமான்னு இந்த திருடன் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஐயரோ, ஐயையோ அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், நீயே வச்சுக்கோ, இப்போதைக்கு நீ என்ன விட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருடனும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த காட்டை நோக்கி விரைந்து போகிறாரு. காட்டுக்கிட்டேயும் போயாச்சு. ஒரு மரத்தோட ஓரம் அமர்ந்து அந்த சிறுவர்கள் வந்து வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த திருடன். கொஞ்ச நேரத்தில் பசு கூட்டங்களை மேய்ச்சபடி கண்ணனும் பலராமனும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு வராங்க. அதை பார்த்ததும் திருடனுக்கு சந்தோஷம். ஆஹா, ஐயர் நம்மளை ஏமாத்தலை, நம்ம கிட்ட அவர் சொன்னது போலவே சூரியனை போல மின்ற நகையில் அணிஞ்சிட்டு இந்த சிறுவர்கள் வந்திருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து இந்த நகைகளை கிட்ட இருந்து ஒளி வீசுதா, இல்லைன்னா அவங்க உடம்புலேருந்து இயற்கையாகவே ஒளி வீசுமான்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு கத்தியோட முன்னாடி போய் நிற்கிறாரு. திருடனை பார்த்த கண்ணனும் ஐயோ அண்ணா நம்ம ஓடிடலாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு கண்களை மூடிக்கொள்கிறாரு நம்ம மாயக்கண்ணன். பலராமனும் ஐயோ திருடனா, நீ சொன்னதை கேட்டதும் எனக்கும் உடல் நலங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பலராமனும் சொல்கிறாரு. திருடன், ஆஹா இந்த ரெண்டு பேருங்களும் வந்து பயந்தாங்குழிங்க தான் போல, நம்ம வந்த வேலை ஈஸியாக தான் முடியும்னு சொல்லிட்டு, ஏ சின்ன குழந்தைங்களா, எனக்கு தேவை நீங்கள் அணிஞ்சிருக்கிற நகைகள், அதை மட்டும் ஒழுங்காக கட்டி கொடுங்க. நான் கா காட்டில் வந்து எல்லாத்தையும் வந்து துணியில் போட்டு, நான் காட்டுற இடத்துல துணியில் போட்டு இந்த நகையை கொடுத்துட்டு போயிருங்க, நான் வந்த வழியே போயிடுவேன், இல்லைன்னா குத்திடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அவங்களும் பயந்துக்கிட்டே ஐயோ வேணாம் நாங்கள் எல்லாத்தையும் தரோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி ஒரு துணியில் மூட்டையாக கட்டி கொடுக்குறாங்க. திருடன்கிட்ட கிளம்புறாங்க. அப்போ திடீர்னு கண்ணன், நண்பனே நில்லு, உன்னை பார்த்தா ரொம்ப நாள் சாப்பிடாதவன் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கொண்டு வந்திருக்க உணவை சாப்பிட்டு அப்படி போன்னு சொல்கிறாங்க. உடனே திருடனும் பசியோடு இருந்ததுனால உணவை வாங்கி வாயில் வைக்க போகிறாரு. அப்புறம் அந்த உணவை சாப்பிடாம அப்படியே உணவை பார்த்துக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்போ கண்ணன் சொல்கிறாரு, என்ன நண்பா உணவு சூடாக இருக்கான்னு கேட்குறாங்க. திருடன் வந்து கண்ணீரோட, இல்லை எனக்கும் உங்களை போலவே ரெண்டு பையனுங்க இருக்காங்க, தினமும் நான் வீட்டை விட்டு கிளம்புறப்ப ஒட்டிய வயிற்றோடு அப்பா பசி தாங்கலை, இன்னைக்காவது எனக்கு உணவு கொண்டு வாங்கன்னு அழுவாங்க, அவங்க ஞாபகம் வந்துருச்சு அப்படின்றாங்க. கண்ணன் வந்து திருடனுடைய தலையை வருடி கொடுக்குறாரு. அவ்வளோதான், திருடனோட உடம்புல ஒரு சக்தி போகுது. ஏ சிறுவர்களே, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியவே இல்லை, ஆனால் இது வரைக்கும் என் மனசில் இருந்த திருட்டு எண்ணெல்லாம் இப்போ மறைஞ்சு போச்சு. இந்தாங்க உங்கள் பொருள் எனக்கு வேணாம், நான் இனிமேல் உழைச்சி சாப்பிட்டு என் குடும்பத்தோட வறுமையை போக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நில் நண்பா அப்படின்னு அவரை கண்ணன் தடுக்கிறாரு. உனக்கு நகைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்ட, சரி பாவம் உனக்கு வழிகாட்டி அந்த ஸ்ரீனிவாச ஐயர் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருல, அவர்கிட்ட இந்த நகையை கொடுத்துருன்னு. திருடனும் சரி சரியான யோசனை தான், அதனால அவர் இல்லம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருடன் சொல்கிறாரு. கவலைப்படாத, நான் வழி சொல்கிறேன், நீ கொடுத்துட்டு வா. ஒருவேளை அவர் உங்ககிட்ட நகை வேணான்னு சொன்னாங்கன்னா என்கிட்ட அழைச்சிட்டு வா, நான் அவரை சம்மதிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு கண்ணன் சொல்கிறாரு. திருடனும் சரின்னு சொல்லிட்டு கண்ணன் கூறிய வழியை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஸ்ரீனிவாசரோட ஐயர் இல்லத்துக்கு போகிறாரு. ஐயரை பார்த்து நடந்ததெல்லாம் சொன்னதும் ஐயர் சிரித்து கொண்டு, அடப்போப்பா, நான் அனுதினமும் ஆச்சாரப்படியே வாழ்ந்து அனுதினமும் கண்ணனுக்கு பூஜை செய்கிறேன், அவனோட கதைகளையும் சொல்லிட்டு வருவேன், இதுவரை அந்த கண்ணன் எனக்கே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவனை பார்த்தியா? உனக்கு பொருள் கிடைக்காத வரைக்கத்தில் மூளை பிசுகிடுச்சான், நீ கிளம்புப்பா, என்கிட்ட எந்த பொருளும் இல்லை அப்படின்னு அந்த ஐயர் சொல்கிறாரு. ஐயோ சுவாமி, நான் சொல்கிறத நம்பலைன்னா இந்தா பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன அத்தனை நகையும் இதில் இருக்குது அப்படின்னு சிறுவர்களுடைய அங்க அடையாளம் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் பலராமன் அவங்க அடையாளங்களையும் சொல்லி நகைங்களையும் காட்டுறாங்க. அவர் அதை பார்த்ததுமே அவருக்கு வந்து ரொம்ப திகைப்பாயிருச்சு. என்னடா அது, ஒருவேளை உண்மையாக கண்ணனை பார்த்துருப்பானோ, இவன் கூட போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் ஊர் தலைவரை துணைக்கு அழைச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு மூணு பேரும் காட்டுக்கு போகிறாங்க. அங்கே காடு வெறிச்சோடி இருக்குது, யாருமே இல்லை. ஸ்ரீனிவாசர் ஐயரும் ஊர் தலைவரும் திருடனை நம்பாத பார்வை பார்க்குறாங்க. உடனே ஊர் தலைவர், ஏன்டா எங்கேயோ கோயில் நகைகள்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்து கண்ணன் கொடுத்தான்னு கதையாக சொல்கிற, உன்னை சிறையில் அடைச்சி சித்திரவதை செஞ்சால் உண்மை வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சொல்கிறாங்க. திருடன் வந்து மண்டிட்டு, சிறுவர்களே, என்னை வந்து நண்பன் சொல்லி என்னை எவ்வளோ உரிமையோடு அழைச்சிங்க, இப் அன்பாக எனக்கு வந்து பாசமாக சாப்பாடும் கொடுத்தீங்க, இதுவரையும் திருட்டு தொழில் தான் என்னோடய குலதெய்வ தொழிலாக இருந்துச்சு, என் மனசை மாற்றி என்னையே அறிய செஞ்சீங்க இல்லையா, இப்போ எங்கே போனீங்க? என்னை நீங்கள் நண்பன் அப்படின்னு அழைச்சது உண்மைனா வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ ஒரு ஒளி பிழம்பா கண்ணன் மட்டும் தோன்றாரு. திருடனை பார்த்து, என் நண்பா அழைத்தாயா அப்படின்னு சொல்ல திருடன் சந்தோஷமாக ஐயரிடம் கூறினான், சுவாமி சிறுவன் கண்ணன் வந்து விட்டான் பாருங்கள் என்றான். ஆனால் அவர்கள் இருவருடைய கண்ணுங்களுக்கும் கண்ணன் வந்து தெரியலை. ஸ்ரீனிவாச ஐயரும் ஊர் தலைவரும், ஏண்டா நீ உன் திருட்டை மறைக்கிறதுக்கு எங்களை பைத்தியம் ஆக்குறியா, இப்போ உன்னை அழைச்சி போய் சிறையில் அடைச்சாதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு அவனை இழுக்கிறாங்க. அப்போது நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பனை அழைத்து போகிறது சிறையில் அடைக்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு ஒரு குரல் வந்து அசரீரியாக கேட்குது மூவருக்குமே. ஐயரும் ஊர் தலைவரும் அதிர்ச்சியாக நிற்க குரல் தொடர்ந்து வந்த என்ன பேசுது. என்ன சொல்கிறாங்கன்னா, வேதங்களை படித்து ஆச்சாரமாக பூஜை செஞ்சால் மட்டும் நம்பிக்கைங்கிற உயிரோட்டம் இல்லை இருக்கணும் இல்லையா, அப்படி இல்லைன்னா எப்படி நான் உங்களுக்கு தெரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதைன்னு நினச்சி இவ்வளோ நாள் வரைக்கும் கா வாழ்ந்த யாருக்குமே வந்து கண்ணன் வரப்போகிறதில்ல, உண்மைன்னு நினச்சி நம்பி அழைப்பவருக்கு மட்டும்தான் கண்ணன் வருவான் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. அதை கேட்டதும் ஊர் தலைவரும் ஐயரும் தரையில் மண்டிட்டு, கண்ணா எங்களோட தவறை மன்னிச்சிடு, உன்னை நம்பிக்கையோடு காண எங்களுக்கும் அருள் புரிவாய் ஐயான்னு அழுகுறாங்க. கண்ணன் அசரீரியா, நம்பிக்கையோடு என் நகைகளை கவர்ந்து செல்ல வந்த என் நண்பனின் கையை பற்றுங்கள், இருவரும் நான் உங்கள் கண்களுக்கு தெரிவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே கிருஷ்ணனை அவங்க கண்ணுங்களுக்கு தெரியறதுக்காக நகைகள் அனைத்தையும் தன் நண்பனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திருடனோட கையை பற்றி பார்க்க அவங்க அவரோட கண்களுக்கும் கிருஷ்ணர் வந்து தெரியறாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து அந்த கொடுத்த நகை எல்லாமே இந்த திருடனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தாங்க நாம் வந்து எல்லாமே கும்பிடுவோம், ஆனால் பெருசாக நம்ப மாட்டோம். அப்படி நம்ப இல்லைன்னா நமக்கும் இந்த கதையில் வர ஐயரும் ஊர் தலைவரோட நிலமை தான். நம்பிக்கையோடு நாமளும் வந்து கிருஷ்ணர் கதைகளை தினந்தோறும் படித்து கேட்டு பா தியானிப்போம். நம்ம தேடியும் நிச்சயமாக கிருஷ்ணர் வருவார், அருள் புரிவார். Thanks for வாட்சிங். பாய் பாய். மறக்காமல் என் வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.